தான் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. அவங்க சொல்கிறாங்களே எல்லாம் பேசலாம் ஜி, ஒன்றும் இல்லை. பழைய சில தலைவர்கள்ட்டெல்லாம் பேசணும், சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் ஜி. இஸ்லாம் வந்து நல்ல ஒரு வாழ்வியல் சிஸ்டம் தான், எல்லாம் ஓகே தான். ஆனால் ஒர்க் அவுட் ஆகாது. அது அப்படி, அது வந்து இந்த காலத்துக்கு அது ஃபிட் ஆகாது அப்படிங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஃபிட் ஆகாத ஒரு தீனை நம்ம மீது திணித்து விட்டார்கள். ஒர்க் அவுட் ஆகாத ஒரு மார்க்கத்தை வந்து எங்களுக்கு தந்து எங்களை ரோதனையில் தள்ளிட்டு போயிட்டாங்க. எங்களை வந்து ஒரு பேஜாரான ஒரு ஸ்டேஜில் கொண்டு போய் எங்களை கொண்டு போய் தள்ளி விட்டு போயிட்டாங்க. இதில் முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, என்னடா தீன் இது அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த பொசிஷனில் நம்ம இன்னைக்கு இருக்கோம். உண்மையாதெனில் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் போர்க்களத்திலிருந்து ஓடிவிடவே விரும்பினார்கள். உண்மையாதெனில் உங்களுக்கு அல்லாவின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருந்தது. உங்களில் அல்லாவையும் மறுமை நாளையும்